பொள்ளாச்சி அருகே உள்ள ஆச்சிப்பட்டியில் செயல்பட்டு வரும் திஷா இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் சிஐஎஸ்சிஇ பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய அளவிலான டேக்விண்டோ போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளில் தமிழ்நாடு, மத்திய பிரதேசம், பீகார், ஒடிசா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களின் முப்பத்தி இரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டிகள் பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது வயதினருக்கு தனித்தனியாக அறுபத்தி ஒன்பது பிரிவுகளில் நாக் அவுட் முறையில் நடைபெற்றன. முதல் முறையாக சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டிகளில் செயல்படுத்தப்படும் பி எஸ் எஸ் முறையில் சென்சார் மூலம் பதிவு செய்யப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டன. இப்போட்டிகளில் வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் பெறும் மாணவ மாணவிகள் மத்திய பிரதேசத்தில் நடைபெறவுள்ள சர்வதேச அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்வார்கள் என்று போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து டேக்விண்டோ பயிற்சியாளர் கோதண்டன் கூறுகையில், இப்போட்டிகள் மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு அவர்களின் தன்னம்பிக்கையையும் வளர்க்கின்றன. சர்வதேச தரத்திலான போட்டிகளில் பங்கேற்பதற்கு இது ஒரு சிறந்த தளமாக அமைகிறது என்றார்.
இந்த போட்டியில் ஆக்சுவலாக வந்து பதிமூணு ரீஜனலில் ரீஜனலாக வச்சு போட்டிங்க நடத்தி அதில் யாரெல்லாம் வின் பண்ணியிருக்காங்களோ அந்த டீமை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரீஜனலுக்கு அடுத்தபடியாக இது நேஷ்னல் போட்டி நடக்குது. இந்த போட்டியில் இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு ஸ்டேட்டு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இதில் வந்து under fourteen, under seventeen, under nineteen சொல்லி கேர்ள்ஸ் தனியாக, பாய்ஸ் தனியாக மொத்தம் ஆறு பிரிவுகள் இருக்குது நடக்குது. அந்த ஒவ்வொரு பிரிவுலேயும் எடை பிரிவுகள் தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொரு எடை பிரிவுகளும் சேர்ந்து மொத்தமாக முப்பத்தி நாலு கேட்டகரி பாய்ஸ்க்கும் முப்பத்தஞ்சு கேட்டகரி கேர்ள்ஸ்க்கும் அது மொத்தமாக அறுபத்தி ஒம்பது கேட்டகரியில் நடந்து கொண்டிருக்கிற இந்த போட்டிகள். இந்த போல வந்து முதல் முறையாக பிஎஸ்எஸ் பிஎஸ்எஸ்ன்றது வந்து ஆட்டோமேட்டிக்காக சென்சாரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஸ்கோர் பண்ணுங்க. அதனால் இந்த பார்ஷியாலிட்டி அதெல்லாம் வந்து ரொம்ப குறைவாக ஆகிடும். அதனால் வந்து பிஎஸ்எஸ்ன்றது நேஷ்னல் லெவலில் இப்போ சீனியர் மேட்சஸ், ஜூனியர் மேட்ச் மட்டும் நடத்திட்டு இருந்த மே விஷயத்தை இப்போது இங்கே வந்து முதல் முறையாக இந்த ஸ்கூல் சாம்பியன்ஷிப்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணி இங்கே இந்த இந்த ரெஃப்ரிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அருமையாக போட்டியில் வின் பண்ணுறவங்க எல்லாருமே, கோல்டு மெடல் வின் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த சிஐஎஸ்சியினுடைய டீமில் அணியில் வந்து நடக்க போகிற S G F I school game federation of இந்தியானுடைய national championship நடக்க போகுது. அந்த சாம்பியன்ஷிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க.